எல்லாருக்கும் வணக்கம். முக்கியமாக இந்த படம் வந்து, இந்த படத்தை பற்றி எல்லாருமே நிறைய நல்ல விஷயம் பேசுகிறாங்க. அதில் எனக்கு பெரிய சர்ப்ரைஸ் இல்லை. ஏன்னா எல்லாரும் லாஸ்ட் 2 வீக்ஸாக இந்த படம் ரெடி ஆகி எல்லாரும் பார்த்துருப்பாங்க. நான் சொன்னால் அது மிகையாக இருக்கும். ஆனால் அபியை தெரிஞ்சவங்களுக்கு அது மிகையாக இருக்காது. ஏன்னா நான் கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த படம் பார்த்துட்டேன். அபியோட நரேஷன் வந்து எவ்வளோ பவர்ஃபுல்னா, நீங்கள் கிட்டத்தட்ட கேட்டிங்கன்னா படம் பார்த்த மாதிரியே இருக்கும். ஸோ அந்த நரேஷனை கேட்ட போதே இந்த படத்துக்குள்ள ஆர்கானிக்கா ஒரு சோல் பிளெண்டா இருக்கிறத வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. அண்ட் அந்த சமயத்திலே தெரிஞ்சிருச்சு, இந்த படம் வந்து கண்டிப்பா இது ஒரு பெரிய சக்சஸ்ஃபுல் ஃபிலிம் தானே. சக்சஸ்ஃபுல் ஃபிலிம் ஈஸி, அது என்ன சொல்றது, கஷ்டம் தான், பட் ஆனால் ரிலேட்டிவ்லி ஈஸி. ஆனால் ஒரு மனசுல ரொம்ப இடம்பெற தங்குற மாதிரியான ஒரு சினிமாவை எடுக்கிறது ரொம்ப இன்னைக்கு தேதிக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஒரு டைம்லெஸ் சினிமாவை எடுக்கிறது. அந்த வகையில அபியோட ஒர்க் வந்து இந்த படத்துல வந்து எல்லாரும் சொல்றது வந்து எந்த வகையிலையும் குறைவில்லாம அந்த படம் வந்து மிக முக்கியமான ஒரு படமா வரும். அண்ட் இந்த படத்துக்கு சசி சார் ஒர்க் பண்ணது வந்து ரொம்ப பெரிய ஆப்டான சாய்ஸ். ஏன்னா ஆஸ் அ பர்சனாவே அவர் பத்தின நம்ம கேள்விப்படுற விஷயங்களோ இல்லை அவர் சம்மந்தப்பட்ட நிறைய பேர் எனக்கு தெரியும். அவங்க சொல்ற சசி சார் பத்தி சொல்ற விஷயங்களோ அது வந்து பயங்கர ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருக்கும். இப்ப இந்த படத்துக்கான ஒரு நல்ல சோல் இருக்கிற ஒருத்தர் இந்த படத்தை வந்து பண்ணணும் அப்படின்னாக்கா கண்டிப்பா சசி சார் வந்து ரொம்ப எனக்கு தெரிஞ்சு இன்னொருத்தரை யோசிச்சு கூட பார்க்க முடியல. அண்ட் சிம்ரன் மேமா இருக்கட்டும், இந்த படத்தினுடைய எல்லா ரமேஷ்ல இருந்து எல்லா காஸ்ட்டுமே ரொம்ப பிரமாதமான ஆக்டர்ஸ். அதுல வந்து ஆச்சரியப்படுறதுக்கு அவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்கங்கிறதுல வந்து பெருசா நம்ம இதுக்கு முன்னாடி அவங்களோட ஒர்க்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். பெரிய பெரிய சந்தோஷம் இந்த படத்துல அசோசியேட் ஆயிருக்கிற எல்லா விஷயம் எல்லாருக்குமே நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்கிறது வந்து ரொம்ப திண்ணமா தெரியுது இந்த ஸ்டேஜ்ல. அண்ட் ஷான் சார் வந்து எனக்கு முக்கியமா எக்கச்சக்கமான நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு ஷான் சார் காரணமா இருந்திருக்காரு through his music and also அவருடைய அவர் எந்த வகையிலுமே வந்து ரமேஷ் சொன்ன மாதிரி தான், ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னா அதை பாராட்டுறதுக்கு அவர் தயங்கினதே கிடையாது. அது 1.5 மணியோ 2.5 மணியோ எனக்கு வந்து அவங்க மிஸ்ஸஸ்லாம் வந்து பயங்கரமா திட்டுவாங்களாம்மா, நீங்க என்ன மணிட்ட பேசுறியா, இவ்வளவு நேரம் பேசுற அப்படின்ட்டு. ஸோ நாங்க கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் 3 மணி நேரம்லாம் ஃபோன்ல பேசி இருந்திருக்காரு. எக்கச்சக்கமா நிறைய பாசிட்டிவிட்டியை வந்து எனக்குள்ள நிறைய சொல்லியிருக்காங்க.
பரத் வந்து விஜய் சார் சொன்ன மாதிரி தான், தொடர்ந்து ஒரு கம்பெனி ஒரு டெக்னீஷியனை ட்ரஸ்ட் பண்றாங்கன்னா it is only because of அவர் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்றாரு அந்த ஸ்கிரிப்ட்ல, அண்ட் ஆல்சோ எவ்வளோ நீங்க சொல்ற மாதிரி டெலிவரி எவ்வளோ டைம்ல பண்றாரு. அண்ட் ஆல்சோ பரத்கிட்ட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எந்த இடத்துலயும் வந்து வேலை செய்யறதுக்கு சளைக்கவே மாட்டார். கண்டினியூஸா வந்து ஒர்க் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த குவாலிட்டி அவரை கண்டினியூஸா ஒரு கம்பெனியை வந்து சூஸ் பண்ண வச்சுட்டே இருக்கு. வாழ்த்துக்கள். அப்புறம் நவா இருக்காங்க. நவாவும் கிட்டத்தட்ட அப்படிதான். அவங்க வந்து என்ன சொல்றது, ஒரு ஸ்கிரிப்டுக்கு உண்டான ஒரு கேரக்டர், ஒரு பர்சனாலிட்டியை வந்து ஒரு க்ளோத் மூலமா ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும்னா அது அவங்களுக்கு அது ரொம்ப கேஷுவலாவே வருது அவங்களுக்கு. எனக்கு வந்து லவ்வர்ல நிறைய நல்ல அவுட்ஃபிட்ஸ் எல்லாமே கொடுத்து கிட்டத்தட்ட கேரக்டரை பாதி என்னால வந்து நான் சும்மா உட்காந்துருக்கும் போதே இவன் எப்படிதான்னு பார்த்து புரிஞ்சுக்கிறதுக்கான ஒர்க்காக இருந்தது. அண்டு வேற யார், உதய் சார் இருக்காங்க. உதய் சாரும் அப்படிதான் இந்த கம்பெனிக்கு வந்து கண்டினியூஸாக அவருக்கும் இது தேர்ட் ஃபிலிம். சார் வாழ்த்துக்கள் சார். உங்களை பற்றி நீங்கள் பெரியவங்க, சொல்றதுக்கு இதுவா இல்லை. அண்ட் இந்த படத்தில் அசோசியேட் ஆயிருக்க மற்ற எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர்ஸ், அவங்க வந்து இப்படி கான்டென்ட்டை வந்து எடுத்து ப்ரொடியூஸ் பண்றது மட்டும் இல்லாம அதை என்னென்ன நல்ல விதங்கள்ல மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுங்கிற உத்திகள் தெரிஞ்ச இன்னைக்கு ரொம்ப தேவையான படங்களை எடுக்கிறது மட்டும் இல்லாம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற அந்த கலையும் கைவந்ததுனால அவங்களோட ஹிஸ்டரி கண்டிப்பா தொடருங்கிறதுல எனக்கு எந்த வகையான மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ யுவராஜ் அவர்களுக்கும் மகேஷ் ராஜ் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அபி, என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். Thank you.
அப்படி ஒரு டைமில் இது வந்து எடுத்துக்காட்ட நீங்கள் பண்ண அயோத்தியும் சரி சார். இப்போ ரீசெண்ட் டைமில் நீங்கள் உங்கள் செலெக்ஷன் ஆஃப் ஸ்கிரிப்ட் இருக்குல்ல, நீங்கள் அடுத்தது என்ன பண்ண போறீங்க எனக்கு தெரியும். இன்னொரு ஃப்ரெண்டு தான் அவங்க அடுத்த படத்தையும் பண்ண போகிற இதையும் பண்ண போகிறாரு எனக்கு தெரியும். உங்கள் லைனப்பே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் செலக்ட் பண்ணுற விஷயங்கள், செலக்ட் பண்ணுற ஸ்கிரிப்ட் எல்லாமே புது புது டேரக்டர்ஸ், அயோத்தி டேரக்டர், இந்த டேரக்டர் எல்லாருக்கும் பெரிய நம்பிக்கை கொடுக்குது. நல்ல ஸ்கிரிப்டை சூஸ் பண்ணி பண்ணுறீங்க சார், மிக்க நன்றி. இந்த ஸ்கிரிப்ட் வந்து வேற லெவல் சார். உண்மையிலேயே வந்து நான் வந்து ஆனந்தத்தில் நெகிழ்ச்சியில் என்னோட கண்ணீரை கட்டுப்படுத்தி இந்த படத்தை பார்த்தேன். சூப்பராக இருந்துச்சு சார். ஆக்சுவலாக பின்னொரு பிச்சைக்காரன் மாதிரி இருந்துச்சு செகண்ட் ஹாஃப்லாம் நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த படத்தை வந்து இந்த சின்ன வயசுலேயே இந்த நெகிழ்வான படத்தை பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் வயசானதான் இந்த மாதிரி மூட்லாம் வரும். உங்களுக்கு எப்படி இப்படியே வந்துச்சுன்னு தெரியல. ஆக்சுவலாக அருமையாக பண்ணீங்கப்பா அபி, இல்லை சூப்பராக பண்ணீங்க, நல்லா இருந்துச்சு, ஒண்டர்ஃபுல். ஃபர்ஸ்ட் படம் மாதிரி தெரியல. அது மாதிரி ஷான் ரோல்டன், உங்கள் குரலுக்கு மிகப்பெரிய ஃபேன் ஷான் தான். ஆக்சுவலாக உங்கள் மியூசிக்கு, மெலடிக்கு நான் ராஜா சாரோட தீவிர ஃபேன், எல்லா இன்டர்வியூலையும் சொல்லியிருக்கேன். ஆக்சுவலாக அந்த மாதிரி ரொம்ப காம்ப்ளிகேட்டட் மெலடிஸ் கம்போஸ் பண்ணுவார். நீங்கள் பண்ணுற ஃபஸ்ட்டு டைம் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கிது உங்களை ஒரே ஸ்டேஜில் பார்த்து விஷ் பண்ணுறதுக்கு. ரொம்ப அருமையான குரலுக்கு சொந்தக்காரர்.
ரொம்ப அருமையாக இருந்துச்சு உங்கள் கம்போசிஷன். அண்ட் இந்த ஸ்கிரிப்டுக்குள்ளே தனியாக தெரியாமல் அந்த ஸ்கிரிப்டுக்குள்ளேயே போய் ரீ ரெக்கார்டிங் மாதிரியே நீங்கள் கம்போஸ் பண்ண நிறைய விஷயங்கள் நான் கவனித்தேன். ரீ ரெக்கார்டிங் வந்து பெரிய சப்போர்ட் இந்த படத்துக்கு. நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. சியான் ரோல்டன் அப்படின்னு சொல்லலாம் உங்களை, இன்னும் எளிய மக்கள் புரிஞ்சுப்பாங்க. ஸோ சியான் மாதிரி ரொம்ப நல்லா பண்ணுறீங்க, சூப்பராக இருந்துச்சு. பரத், நீங்கள் தானே எடிட்டர் இல்லையா? ரொம்ப 3 படம் தொடர்ந்து ஒரு கம்பெனிக்கு நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னா திருப்பி திருப்பி உங்களை செலக்ட் பண்ணுறாங்கன்னா ஈஸியான விஷயம் கிடையாது. சார் டைம்லி டெலிவரி, நிறைய விஷயத்தை நீங்கள் இந்த கம்பெனியை சப்போர்ட் பண்ணதுனால தான் உங்களுக்கு அந்த விஷயம் நடந்திருக்கு. ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு காம்ப்ளிகேட்டட் ஸ்கிரிப்டை ரொம்ப எல்லாருக்கும் புரியுற மாதிரி ஈஸியாக டெலிவரி பண்ணியிருக்கீங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. எல்லாரையும் வாழ்த்திட்டேன்னா ப்ரொடியூசர் ஐயா $1 மில்லியன். ஸோ சமீபத்தில் வந்து தொடர்ச்சியாக சினிமா வந்து இப்போ பண்ணுறது பண்ணலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்க டைமில் ரீசெண்டாக ஹேட்ரிக் கொடுத்த director producer Yuvaraj and MRP million, ஒரு மில்லியனுக்கு எவ்வளோன்னு நான் வந்து சாட் ஜிபிடியில் போட்டு பார்த்தேன். 8.5 கோடியா? யுவராஜ் எங்கே இருக்கீங்க? 8.5 கோடி. கண்டிப்பாக வந்து இந்த படம் வந்து பெரிய ப்ராஃபிட் உங்களுக்கு பண்ணி கொடுக்கும். ரொம்ப நல்லா வந்திருக்கு. சம்மருக்கு ரிலீஸ் ஆகுது. குடும்பமாக எல்லாரும் சேர்ந்து பார்க்கக்கூடிய வண்ணம் இந்த படம் அமைஞ்சிருக்குன்றதுனால கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு தேர்ட் மூவி தானே இந்த படம் ஆக்சுவலாக. கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு ஹேட்ரிக் அமையும். இந்த படத்தில் ஒர்க் பண்ண சின்ன பசங்க, மற்ற கேரக்டர்ஸு, அந்த பொண்ணு, லவர், அப்பா, அம்மா எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக இந்த படத்தை எல்லாரும் தியேட்டரில் போய் பாருங்கள். Thank you.
கைத்தட்டிய மணிகண்டன் உற்சாகப்படுத்தியதற்கு மிக்க நன்றி. Thank you. Tourist family படம் வந்து எல்லாரும் பேசியிருப்பாங்க. படம் ரொம்ப நல்ல படம். இந்த ஒரு சுச்சுவேஷன் நம்ம பார்க்குறோம். கடந்த ஒரு வாரமாகவே நம்ம நியூஸில் பார்க்குறதும் சரி, ஒரு தீவிரவாத தாக்குதல், அது இது ப்ளஸ் பிரச்சனை, ஸ்ட்ரெஸ்ஸு, நெகட்டிவாகவே நிறைய விஷயங்கள் இருக்க டைமில் இந்த படம் வந்து ஏன் உங்களுக்கு பிடிக்கும்னா, நீங்கள் பார்த்துட்டு அதை நீங்கள் சொல்லுவீங்க, இதனால தான் அந்த படம் நமக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஏன்னா முழுக்க முழுக்க அன்பை விதைக்கிற ஒரு படமாக இந்த படம் இருக்குது. இந்த படத்தில் எனக்கு நடிக்க வாய்ப்பு கொடுத்த அபிக்கு முதல்ல நன்றி. தென் யுவராஜ் சொல்லுவாங்க, எனக்கு வந்து எப்படி இந்த ரோல்லாம் உங்களை தேடி வருதுன்னு. அதுக்கு முக்கியமான காரணம் மில்லியன் டாலர் ஸ்டுடியோஸில் நடக்குதுன்னா அதுக்கு யுவராஜ் ரொம்ப காரணம். அதற்கு ரொம்ப நன்றி யுவராஜ், thank you. அடுத்தடுத்த படங்கள்லேயும் அது நடந்ததுன்னா நான் அப்படியே கொஞ்சம் ட்ராவல் ஆவேன். ஸோ சிம்ரன் மேம் அவங்க கூடயும் சசிகுமார் சார் கூடயும் நடித்ததும் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். சசிகுமார் சார்லாம் வந்து வாயை திறந்து பேசுவார் அப்படின்றதெல்லாம் இந்த படத்தில் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது. ஏன்னா ரொம்ப அமைதியாக ஷார்ட்டை முடிச்சு சைலண்டாக போய் உட்காந்துருவார். ஸோ உங்கள் கூட ஒர்க் பண்ணதும் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது சார். ரொம்ப நன்றி. உங்ககிட்ட இருந்து நான் நிறைய பொறுமைகளை கற்றுக்கிட்டேன் சார். என்கிட்ட அது இருந்ததே கிடையாது. பரபர பரபரன்னு இருந்திருப்பேன். ஸோ பொறுமையை கற்றுக்கிட்டேன். ரொம்ப நன்றி சார். அதற்கும் கைத்தட்டியதற்கு நன்றி.
இந்த ஹோல் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் வந்து உங்களுக்கு பிடிக்கும், ரொம்ப நல்லாவே பிடிக்கும். இந்த ரோல் எனக்கு வந்து சொல்லணும்னா, நிஜத்தில் பண்ண முடியாத சில விஷயங்களை நம்ம கற்பனைகளில் பண்ணி நம்ம ஆசைப்பட்டு அதை நம்ம வந்து அப்பா இந்த கற்பனை பண்ணும்போதே இவ்வளோ நல்லா இருக்குல்ல அப்படின்னு நமக்கு தோணும். அந்த மாதிரியான ஒரு கதாபாத்திரமாக எனக்கு இது கிடச்சது வந்து இதுக்கு நான் ரொம்ப கடமை, நான் பிளஸ்டாக ஃபீல் பண்ணுறேன். அதுக்கான காரணத்தை நீங்கள் படம் பார்க்கும்போது புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும், மில்லியன் டாலர் ஸ்டுடியோஸ்க்கும். அண்ட் ஷான் ரோல்டன் வந்து முந்தா நேற்று நைட்டு ஒரு 1:30 மணிக்கு எனக்கு கால் பண்ணி என்னை புகழ்ந்து பேசி ஒரு மணி நேரம் பேசிகிட்டு இருந்தார். ஏதாவது என்னை பற்றி ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அதை அட்ரஸ் பண்ணுறதை அவர் என்றைக்குமே ஹெசிடேட் பண்ணதே கிடையாது. சுற்றி இந்த மாதிரியான பாசிட்டிவான மக்கள் இருக்கிறதுக்கும் இதை நான் சம்பாதிச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படி இருக்கிற மக்களை நான் சுற்றி நான் வச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. Thank you, thank you so much ஐயா. அண்ட் படம் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். விநாயக் வந்திருக்கிறத நான் இப்போ தான் பார்க்குறேன். Hello sir, hello sir. And என்னுடைய மகேஷ் ராஜ் தம்பி அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். விநாயக், உன் மூலமாக தான் நடந்தது. இந்த ஃபேமிலியில் நான் ட்ராவல் பண்ணுறதுக்கு காரணமே நீ தான். உனக்கும் மிகப்பெரிய நன்றி. Thank you, thank you so much.